இன்னும் ரெண்டு பலார்னு விட்டுருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நமக்கு சுகன்யாவை பார்த்தா இருந்துச்சு. ஆனால் இந்த சமயத்தில் எல்லா சீரியல்லையும் இருக்க ஒரு விஷயத்தை இன்றைக்கி வந்து மீனாவும் செஞ்சாங்க. எல்லார் முன்னாடியும் உண்மையை சொல்லாமல் இருக்கிறது, அதை மறைச்சி வைக்கிறது. ஏன்னு கேட்டால் குடும்பத்தில் ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பிரச்சனையை கிரியேட் பண்ண வேணாங்கிறது. ஆக்சுவலாக இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு சம்மந்தம் இருக்குது. அரசி குமரவேலால தான் இங்கே பிரச்சனை. அதே விஷயத்தில் சுகன்யா என்ன செய்கிறாங்கிறது எல்லாத்துக்கும் தெளிவுபடுத்தணும். ஆனால் அதை பண்ணாமல் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் செந்தில் கடுப்பாயி உள்ளார போயிடுறாரு. இல்லை சாரி சித்தி அப்படின்னு சாரி எல்லாம் கேட்டு நேரம் அவங்க உள்ளார போயிடுறாங்க. போனதுக்கு பிறகு செந்தில் கிட்டக்க உண்மையெல்லாம் சொல்லி இவங்க வந்து இப்படி நிறைய மறைக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா இது எல்லாத்துக்கு முன்னாடி இப்போ சொல்ல வேணாம் நம்மன்னு தோணுது, ஆனால் சித்தப்பாட்டை மட்டுமா சொல்லிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பழனிவேல் கிட்ட சொல்ல வராங்க. பழனிவேல் முதல்ல அதை நம்பாட்டியும் பின்னாடி வந்து ஏற்கனவே அரசுகிட்ட இவங்க பேசினாங்க, பேசி இந்த விஷயத்த சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து சொல்லி போய் குமரவேல் கூட சேர்ந்துக்கோனிலாம் சொன்னாங்க. நான் அதை கேட்டேன், அதனால் ஒரு திட்டம் வேற செஞ்சாங்க அப்படின்லாம் சொன்னதுக்கு பிறகு அதே மாதிரி செந்திலும் அங்கே இருந்தாருங்கிறத இவங்க மறைச்சிட்டாங்கிறதெல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு பழனிவேல் செம கடுப்பாயிட்டார். இதுக்கு நடுவில் கதிர்ராஜி கடையில் ஒரு க்யூட்டான ரொமான்ஸ் காட்சி வேற. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பர்த்டே எப்போ அப்படின்னு வந்து இவர் கேட்க உடனே எதுக்கு அப்படின்னு கேட்டால், இல்லை ஒரு சார் இருக்கார்ல தேனி கூட போய் கூட்டு வந்தேனே, அவரோட அவர் ஒய்ஃப் பர்த்டே கார் வாங்கி கொடுத்தாராம் அப்படின்னு. ஓ என் பர்த்டே அதுதான் கேட்டியா, என்ன காரு, என்ன பட்ஜெட்டு, மாடல் பார்த்தியா அப்படின்லாம் வந்து கேட்க, கார்லாம் வாங்கி தர முடியாது அப்படிங்கிறாரு இவர். அப்போ நீ என்ன கொடுப்ப அப்படின்னா கை கொடுப்ப அப்படிங்கிறாரு. அப்போ இதில் வேற வந்து அவங்க உன் பேர் ராஜேஸ்வரியா, நான் ராஜலட்சுமி நினச்சேன்னு வேற சொல்ல, உன் பேர் கதிரேசனா அப்படின்னு இவங்க கேட்க உடனே வந்து நான் கதிரவனில் க அப்படின்னு அவர் சொல்ல, ஒரு சின்ன சின்னதாக ஒரு ஜாலியாக போயிட்டு இருக்கு. இவங்களுக்கு எப்போ எக்ஸாம் ரிசல்ட்லாம் வரப்போகுதுன்னு வேற தெரில. இதுக்கு நடுவில் பழனிவேல் சமகாண்டோட உள்ளார போயிட்டு உள்ள உள்ளார போனால் அப்படியே வந்து அப்படியே அந்த எப்போ வருவீங்க அப்படின்னு உட்காந்துருப்பாங்கல்ல மைனா படத்தில், அதுதான் வந்து உங்களோட இன்ஸ்பிரேஷன் போல். அதே மாதிரி போஸ்ட்டில் உட்காந்துட்டு சுகன்யா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபேனை ஒழுங்காக வந்து கொஞ்சம் வேகமாக ஓட வைங்க, என்ன எப்போ வாங்கின ஃபேன் இது, கொரட்டை விடாதீங்க அப்படின்லாம் வந்து பேசிகிட்டு இருக்க. அறிவு இருக்கா உனக்கு, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நீ, உன் பிளான் என்ன, எதுக்காக இப்படிலாம் பண்ணுற, குமரவேல் கூட சேர்த்து வைக்க பார்க்குறியா அப்படி இப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது, ஓ மீனா லட்சணமாக இருக்கான்னு இப்படிலாம் பேசுறீங்களா, அவ பக்கம் சப்போர்ட் எடுக்கிறீங்களான்னு கேட்ட உடனே பலார்னு ஒன்று விட்டார். விட்டு அதுக்கப்புறமா வந்து கழுத்தையே நெரிக்க வேற போயிட்டாரு. இவங்க உடனே ஒரு ட்ராமா போடுறாங்க, ஐயோ என்ன அடிக்கிறாரு கொல்ல பார்க்குறாருலாம் வந்து ட்ராமா போட, இந்த ட்ராமா வச்சு என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கணும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த சீரியல் இப்போ எப்படி போகுதுங்கிறத சொல்லுங்கள். Thank you.